Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்கு, என்னென்ன செஞ்சால் நமது ராசிக்கு மிகுந்த நன்மை பயக்கும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன நம்ம செய்யக்கூடாது அதை முக்கியமாக நம்ம பார்க்கலாம். மறக்காம நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்குய புகழ் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதங்க 4ஆம் நாள் 2022ஆம் வருடம் திங்கட்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திர பகவானும், ராசிக்கு 9ஆம் இடத்தில் 2 கிரக சேர்க்கையாக புதன் பகவான் மற்றும் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகரமான நல்ல ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை கிடைக்கும் ஒரு சிறப்பான தினமாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. வீடு, மனை, தோட்டம், நிலம் என ஏதாவது ஒரு அசைய சொத்தையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசைய சொத்துக்களோ வாங்குவதற்கான வாய்ப்புகள் இப்போது உங்களுக்கு தென்படுதுங்க. அதை வாங்குவது உங்களுக்கு லாபகரமாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சொல்லும் சொற்கள் எல்லாமே மிகச்சிறப்பான நல்ல மதிப்பை பெறக்கூடியதாக அமையும். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக மற்றவர்களுக்கு மாற்றி காட்டும். எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கு மதிப்பு மரியாதை ஆகியவை கூடக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே உங்களது பேச்சு திறமை இன்றைய தினம் அதிகரிக்கும். வாழ்வை முழுமையாக நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்க வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் வெளியில் சென்று அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக இன்றைய தினம் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய சில முதலீடு சம்பந்தமான வாய்ப்புகள், அதை நீங்கள் இன்றைய தினம் பரிசீலனை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் எந்த ஒரு முதலீடு செய்வதற்கு முன்னாலும் அதுக்கான சாத்தியங்கள் என்ன, லாபகரமான சூழ்நிலைக்கு என்னென்ன சாத்தியங்கள் உள்ளன என்பதை ஆய்வு செய்த பிறகு நீங்கள் அதுக்கான வாக்குறுதிகளை கொடுப்பதோ அல்லது முதலீடுகளை மேற்கொள்வதோ நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். உங்களுடைய அபாரமான பேச்சு திறமையின் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்க முடியுங்க. குறிப்பாக உங்களுடைய பிரியமானவர்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை தீர்த்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை இன்றைய தினம் பெருகும். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிகமான சந்தோஷத்துடன் ஆனந்தத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் அமையுங்க. பிசினஸ்ல இன்னைக்கு தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு.
இன்றைய தினம் உங்களது வீட்டு சூழ்நிலைகளை நீங்க சரி பண்ணுவீங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகளை நீங்க மாற்றங்களை இன்னைக்கு ஏற்படுத்திக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கைகூடுங்க. திருமணத்திற்காக நீங்கள் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அதற்கான நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். எனவே உங்களது மனம் கவர்ந்த நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக இருக்கிறதுனால திருமணத்திற்காக முயற்சி செய்யுங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப சலிச்சு போய் திருமணத்திற்காக எவ்வளவோ அலைஞ்சு திரிஞ்சு நடக்காத சில திருமணங்கள் கூட இப்பொழுது வாய்ப்பு கூடி வரக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ரொமான்ஸ் வாய்ப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் புதிய புதிய தொழில்நுட்பங்களை கற்று உங்கள் திறமைகளை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கக்கூடிய வகையில் குறுகிய கால ப்ரோக்ராம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். குறுகிய கால படிப்புகளை நீங்கள் சேர்ந்து இன்னைக்கு படிக்கலாங்க. பூர்வீக சொத்துக்களை இன்னைக்கு விற்று நீங்கள் புதிய சொத்துக்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே உங்களுக்கு சொத்து சம்பந்தமான சேர்க்கை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய லாபகரமான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் சில இடையூறு காரணமாக உங்களுக்கு இன்னைக்கு சேதப்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில உறவினர்களோ நண்பர்களோ உங்களது மாலை நேரத்தை வீணடிக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் முடிந்தளவு தவிர்த்துறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களுக்கு கரைந்து ஒரு உருகும் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இல்வாழ்க்கை அன்பு நிறைந்த மகிழ்ச்சிகரமான நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அவங்களோட பார்த்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ரௌன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் நம்பர் 3 மூணாம் நம்பர் உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுடைய சொற்கள், நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ஒரு வெற்றிகரமான சொற்களாக மாற வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்த சொல் திறமையை பயன்படுத்தி உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்குவீங்க. எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதன் மூலமாக புது அனுபவமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் சவாலான வேலைகளை கூட சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் வாங்குறது இன்னைக்கு ரொம்ப சுலபமாக நடக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிப்பதால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நீங்க என்ன காரியங்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய தடைகளை அறிந்து அதை நீக்கக்கூடிய வழிமுறைகளை இன்றைய தினம் மேற்கொள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அதை இன்றைய தினம் சிறப்பாக செய்வீங்க. மேலும் மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக நிம்மதி, மகிழ்ச்சி ஆகியவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மை நடைபெறும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மேலும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.